பண்ணியிருக்காங்க சரிங்க மேடம். ஒரு டைம் கொரியர் ஆஃபீஸில் கேட்டு பாருங்கள் நீங்களும் போய்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு.
ஏன்னா அவங்க கால் பண்ணிட்டே இருப்பாங்க.
நீங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணி எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்ருப்பீங்க ஒரு ஷெட்யூல் போட்டு.
இருக்கலாம். சப்போஸ் கால் பண்ணும்போது not reachable.
So அது வந்து தொடர்ந்து நீங்கள் அதுபடி தொடர்ந்து வந்து கண்டினியூ பண்ணி படிச்சுட்டே இருங்க.
சரி மேடம், நீங்கள் ஒரு டைம் நேரில் போய் பாருங்க.
இலக்கணத்துக்காக ஒரு 5 டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
செக் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த 5 டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் பார்த்திங்கன்னா
பார்க்கலாம். இன்னைக்கு ஈவினிங்
கட்டாயம் கடைசி நேரத்தில் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் அடித்த மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்து இருக்கும்.
அவங்க பார்த்துட்டு
வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள்.
சொல்கிறேங்க ஆஃபீஸ் சைட்லன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு 5 டெஸ்ட்டு 6லேருந்து 10th வரைக்கும் கவர் பண்ணி சும்மா பக்காவாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
நீங்கள் அவங்க வந்து ஒரு டைம் கால்
1372 Questions இலக்கணம் மட்டுமே,
உங்களுக்கு நிறையா உங்களை மாதிரி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாங்கள் இந்த மாதிரி
எந்த ஒரு கொஷினும் மிஸ் ஆகாது.
அதிகமாக
6லேருந்து 10th வரைக்கும் நியூ புக்கு
நீங்கள் பார்த்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணலைனாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம்
மிஸ் பண்ணாமல் வாங்கி டெஸ்ட் அடித்து பாருங்கள். ஆல்ரெடி முடிச்சிருப்பீங்க, இலக்கணம் வந்து ஆல்ரெடி படித்து வந்து முடிச்சிருப்பீங்க.
பண்ணிகிட்டே இருங்க, அவங்க எடுப்பாங்க.
டெஸ்ட்டு போட்டு பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒர்த்தான கொஷின்ஸு.
அதுதான் அவங்க நம்ம காலுமே எடுக்கிறது இல்லைங்க.
ஸோ வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு கொஷின் பேப்பர் வாங்கிக்கலாம். அழகாக PDF format தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ரொம்ப ஒரு குறைவான ப்ரைஸ் தான்.
எப்பயாவது ஒரு டைம் எடுப்பாங்க.
அழகாக பிரிண்ட் பண்ணி ஆன்சர் கீழெல்லாம் கொடுத்துருவோம்.
நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்க செக்
டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கலாம்.
கூட அவங்க
ஏன்னா கிட்ட எக்ஸாம் கிட்ட வந்துருச்சு. நீங்கள் புதுசாக படிக்க போகிறதில்ல, ஏற்கனவே வந்து படித்து முடிச்சிருப்பீங்க. டெஸ்ட்டு போட்டு பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான கொஷின் பேப்பர். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரோடமே அந்த மாதிரி நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். இன்னொரு டைம் நான் சொல்கிறேன், நீங்கள் எதுக்கும் நேரில் போய் கேட்டு பாருங்கள்.
டோட்டல் டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 5 டெஸ்ட் இருக்குது. இந்த வீடியோட கடைசியில் question paper, sample question paper plus answer key நான் வந்து உங்களுக்கு வந்து மாடல் வந்து காட்டுறேன். அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்றேன். நீங்கள் மாடல்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இப்போ 6th தமிழை பொறுத்த வரைக்கும் நியூ தமிழ் நான் சொல்கிறது இயல் 1லேருந்து 9 வரைக்கும் டோட்டலாக 200 கொஷின், இலக்கண கொஷின் மட்டும் 200 கொஷின் ஆல்ரெடி முடிச்சிருப்பீங்க. இந்த கொஷின் பேப்பர் நீங்கள் வாங்கிட்டு அழகாக பிரிண்ட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். ரிவிஷன் கடைசி நேரத்தில் யூஸ் ஆகும். 200 கொஷின் நீங்கள் அடிச்சிட்டிங்கனாவே போதும். 6லேருந்து 6th இயல் 1லேருந்து 9 வரைக்கும் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கு மேலே எந்த கொஷினுமே இருக்காது. இலக்கணம் நான் சொல்கிறது முழுமையாக இலக்கணம் மட்டும். ஏன்னா மற்றதெல்லாம் கூட நீங்கள் வந்து படிச்சிடலாம். ஆனால் இலக்கணம் வந்து ஒரு கான்செப்ட் பேஸ் பண்ணி வந்து போகிறதுனால நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ண தான் உங்கள் மைண்டில் வந்து நின்றுட்டே இருக்கும். அதனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது ஒர்த்தாக இருக்கும். 7th Tamil இலக்கணம் அதே மாதிரி இயல் 1லேருந்து 9 வரைக்கும் 255 கொஷின் இலக்கணம் மட்டும். இயல் 1லேருந்து 9 வரைக்கும் 255 கொஷின்ஸு. ஸோ அழகாக அது ஒரு பிரிண்ட் பண்ணி டோட்டலாக 5 டெஸ்ட் தான். 5 மொத்தமாக ஒரு பிரிண்ட் எடுத்து ஆன்சர் கீ பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துக்கலாம். டெஸ்ட்டு போட்டு பார்த்த அப்புறம் கடைசி நேரத்தில் ரிவிஷன் பண்ணிக்கலாம் இந்த கொஷின்ஸ் எல்லாம். தேர்டு பார்த்தீங்கன்னா 8th Tamil இலக்கணம் இயல் 1லேருந்து 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 305 கொஷின்ஸ். 305 கொஷின்ஸ்ன்றது ரொம்ப அதிகம். ஆனால் எல்லா கொஷினுமே உங்களுக்கு கவர் ஆகிருக்கும் இலக்கணம். 9th பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் 4 வந்து 9th 292 questions. இயல் 1லேருந்து 9 வரைக்கும் கவர் பண்ணி 292 கொஷின்ஸு. 10th Tamil இலக்கணம் பார்த்தீங்கன்னா 320 கொஷின், டெஸ்ட் நம்பர் 5. மொத்தம் 6th 7th 8th 9th 10th டோட்டலாக 5 டெஸ்ட்டு 1372 கொஷின்ஸு. 10th இருந்து மட்டும் 320 கொஷின்ஸு. நம்ம வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் தான் கொடுக்க போகிறோம். அழகாக நீங்கள் பிரிண்ட்டு எடுத்துக்கலாம். ஆன்சர் கீயும் கொடுத்துருவோம். பிரிண்ட் எடுத்து டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வந்து ப்ரைஸ் வந்து வச்சோம். ஸோ அதில் இருந்தும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு 150 ருபீஸ் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் இருந்தும் ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது, ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. என்ன அப்படின்னா VV 1350 அப்படின்ற ஒரு கோடு யூஸ் பண்ணிங்கன்னா அதிலிருந்தும் ஒரு 10 ருபீஸ் உங்களுக்கு வந்து லெஸ் ஆகும். ஏற்கனவே நம்ம ஒரு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம யூஸ் பண்ணுற பாருங்கள், அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து கிடையாது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுக்குன்னு தனி வாட்ஸ்அப் வந்து இருக்குது. நீங்கள் பேமெண்ட்டு பண்ணக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ கால் எதுவும் வந்து பண்ண வேண்டாம். 82483 23129 இந்த Google Pay நம்பருக்கு நீங்கள் வந்து பேமெண்ட்டு பண்ணிக்கலாம். பேமெண்ட்டு பண்ணிவிட்டு இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். சென்ட் பண்ணிங்கன்னா question paper plus answer key உங்களுக்கு வந்து வந்துடும். ஒருவேளை Google Pay work ஆகலைன்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வேறு Google Pay அல்லது அக்கௌண்ட் நம்பர் கேட்டிங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த கோடு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் பேமெண்ட்டு பண்ணால் கூட, பேமெண்ட்டு நீங்கள் 140 ருபீஸ் பண்ணுறீங்கன்னா VV 1350 அந்த கொஷின்ஸுக்காக VV 1350 அப்படின்ற அந்த கோடு யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் 140 ருபீஸ்க்கே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிவிட்டு Payment பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் பண்ண Screenshot சென்ட் பண்ணக்கூடிய நம்பரும் சேம் தான். Google pay நம்பரும் சேம் தான், அந்த Screenshot சென்ட் பண்ணக்கூடிய நம்பரும் சேம் தான். ஒருவேளை Google pay வந்து பேமெண்ட்டு போகலை அப்படின்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வேறு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அல்லது வேறு Google pay கொடுங்கன்னு கேட்டால் அவங்க வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கிட்டு பே பண்ணிக்கலாம். ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ரொம்ப ஒரு ஒர்த்தான கொஷின்ஸ். ஏன்னா 1372 கொஷின்ஸ்ன்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. நிறைய கொஷின்ஸு இலக்கணம் மட்டுமே கவர் பண்ணியிருக்கேன்னா எல்லாமே கவர் ஆகிருக்கும் அதில் கொஷின்ஸு. ஸோ கடைசி நேரத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 5 டெஸ்ட்டு தான், அழகாக பிரிண்ட் எடுத்தால் டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். ஒரு செல்ஃபாக டெஸ்ட்டு போடுறதுக்கு ஒரு ஒர்த்தாக இருக்கும். நம்ம இப்போ வந்து அந்த மாடல் கொஷின்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். டெஸ்ட் நம்பர் 5 பாருங்கள். 6th 10th Tamil புதிய புத்தகம் இலக்கணம் இயல் 1லேருந்து 9 வரைக்கும் 320 கொஷின்ஸு. 10th Tamil இயல் 1. ஸோ இயல் வைஸ் வந்து வந்துடும். கொஷின்ஸு வரிசையாக வராது, மிக்ஸ் ஆகி தான் வரும். ஆனால் இயல் வைஸ் தான் வந்து வரும். ஸோ நீங்கள் கொஷின்ஸ் வந்து பார்த்துக்கலாம். டெஸ்ட் நம்பர் 3 பாருங்கள். 8th இயல் 1லேருந்து 9 வரைக்கும் 305 கொஷின்ஸு. ஸோ இதுவும் கொஷின்ஸ் நீங்கள் வந்து மாடல் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு அப்படியே ஆன்சர் கீயை மார்க் பண்ணி லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணிடலாம் கம்ப்ளீட்டாக. ஸோ நெக்ஸ்ட்டு ஆன்சர் கீ வந்து மாடல் வந்து பார்த்துடலாம். ஸோ ஆன்சர் கீ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு 2 பேஜ் தான் வரும். நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். 3 பக்கம் தான் வரும். 7th, அவ்வளோதான், 6th, 7th, 8th, 9th, 10th அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 2-3 பேஜ்லேயே வந்து ஆன்சர் கீ வந்து கவர் ஆயிரும். இதுவும் நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.